Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: இயேசுவின் பின்னால் செல்ல துணியுங்கள், மகிமையின் மேல் மகிமை அடைவீர்கள். ஆதார வசனம் மார்க் 1ஆம் அதிகாரம் 17-இலிருந்து 20 வரை உள்ள வசனங்கள். இயேசு அவர்களை நோக்கி, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களால் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அவர் அவ்விடம் விட்டு சற்று அப்புறம் போனபோது செபதேயுவின் குமாரன் யாக்கோபு அவன் சகோதரன் யோவானும் படவிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறதை கண்டு உடனே அவர்களையும் அழைத்தார். அப்பொழுது அவர்கள் தங்கள் தகப்பனாகிய செபதேயுவை கூலி ஆட்களோடு படவிலே விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். தேவ அழைப்பை பெற்றவர்களே, சங்கீதம் 31வது சங்கீதம் 19வது வசனம், 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை இணைத்து தருகிறேன். எதற்கு என்பதை புரிந்து கொள்வீர்கள். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கும் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. இந்த இடத்தில் ஆச்சரிய குறி போடப்பட்டுள்ளது. அப்படி என்றால் நம்மால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. அடுத்து 1 கொரிந்தியர் 2:9 எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. கேட்டீர்களா? சரி, இதோடு ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8, 9, 10, 11 இணைத்து பாருங்கள். இவைகள்தாம் நம்முடைய எதிர்காலம். நமது காலம் அவரது கையில் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட அனைவருக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் உள்ள ஆசீர்வாதங்கள் உண்டு உண்டு. நீங்கள் தற்போது எந்த நிலையில் இருந்தாலும், அதாவது தாழ்வு நிலை, அடுத்து என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலை, யாராவது ஒரு உதவிக்கரம் நீட்ட மாட்டார்களா என்று ஏக்கம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இந்த வசனங்களை இணைத்து பின் இதை அடைவதற்கு ஆதார வசனத்தில் கொடுத்த மார்க் 1-லிருந்து 1ஆம் அதிகாரம் 17-20 வரையுள்ள வசனங்களை இணைத்து கொள்ளுங்கள். ஒரு பேப்பரை எடுத்து நான் சொன்ன வசனங்களை எல்லாம் எழுதி வைத்து இந்த செய்தி முடிந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து வாசித்து பாருங்கள். ஆவியானவர் உங்களுக்கு விளக்கம் தருவார். இப்போது ஆவியானவர் நமக்கு தருகிற விளக்கம், அந்த உயர் நிலையை அடைய நான் உங்களை அழைக்கிறேன், உங்களது தற்போதைய நிலையை விட்டுவிட்டு என் பின்னே வாருங்கள் என்கிறார். அதாவது இப்போது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலை, பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே விட்டுவிட்டு போவது அல்ல அல்ல. அதாவது ஒரு திருப்பு முனைக்கு, ஆவிக்குரிய வளர்ச்சி முதிர்ச்சிக்கு இதுவரை நீங்கள் செய்து வந்ததை விட நான் உங்களை ஒரு புதிய பாதைக்குள் வழி நடத்தப் போகிறேன் என்கிறார். இந்த ஆவிக்குரிய வளர்ச்சி நிதானம் வந்துவிட்டால் மற்றவைகள் யாவும் உங்களையும் என்னையும் தேடி வரும். மத்தேயு 6:33. பாருங்கள், கர்த்தருடைய வாக்கு ஒன்றாகிலும் நிறைவேறாமல் போவதே இல்லைங்க, நம்புங்கள்.
வளர்ச்சிக்கு நேராக ஒரு திருப்பு முனை கர்த்தர் தரும்போது அது முதலில் ஆவிக்குரிய காரியத்தில் தான் அவர் கை வைப்பார். இதுவரை பேசியதையே பேசி, இதுவரை ஆர்கியூ பண்ணினதையே பண்ணி ஒரு மத சார்ந்த பிலீவராக இருந்த நிலையிலிருந்து ஒரு உறவு சார்ந்த விசுவாசியாக, அதாவது ஏன் இவற்றை செய்கிறோம், எதை செய்தால் கர்த்தர் நம் தகப்பன் பிரியப்படுவார் என்ற ரியாலிட்டிக்கு நீங்கள் வர உங்களை அழைக்கிறார். இந்த அழைப்பு யாவருக்கும் உண்டு. ஆவியானவர் உணர்த்தி கொண்டே வருகிறார். இவ்வளவு நேரம் ஜெபிக்கிறேன், இவ்வளவு அதிகாரம் வாசிக்கிறேன், தசமபாகம் செலுத்துகிறேன், காணிக்கை செலுத்துகிறேன், சபைக்கு தவறாமல் ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்கிறேன், இருந்தும் எந்த முன்னேற்றம் இல்லை, வாய்க்கும் கைக்குமே போதவில்லை என்கிறீர்களா? இவைகளை நாம் செய்ய வேண்டும். இது நமது கடமை, பொறுப்பு. இதையும் தாண்டி உறவு, அன்பு ஒன்று இருக்கிறது. அதுதான் அவருடனே இருப்பது. அவருடனே இருப்பதற்காகத்தான் அவர்களை அழைத்தார். அவர்களும் அப்படியே விட்டுவிட்டு பின்னால் சென்றார்கள். இது ஏதாவது கிடைக்கும் என்பதற்காக அவர்கள் செல்லவில்லை. அன்பு அவர்களை ஈர்த்தது. இன்று இந்த வாசகர்களாகிய நம்மையும் ஒரு திருப்பு முனையாக அவருடனே எப்போது இருக்க அழைக்கிறார். இதற்கு நாம் முதலில் செய்ய வேண்டியது அவர் என்னை அழைக்கிறார் என்பதை நம்ப வேண்டும். எனக்குள்ளும் என் மூலமாக பெரிய பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இது என் வாழ்வின் திருப்பு முனை, ஒப்பற்ற திருப்பு முனை என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அடுத்து அப்படியே கேள்வி கேட்பாடு இல்லாமல் அவர் சொல்வதை அப்படியே செய்ய வேண்டும். அதாவது வேதத்தில் உள்ள வார்த்தைகள் எல்லாம் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டவைகள், அதாவது பேசப்பட்ட வார்த்தைகள். அந்த வார்த்தை உங்களோடு பேசும். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். வார்த்தை இல்லாமல் வாழ்வு கிடையாது. நம்முடைய வார்த்தை அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்வோடு இணைத்து கொள்ள வேண்டும். அன்பின் அடிப்படையில் பழைய காரியங்களை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நாமாகவே ஒரு வரையறையை வைத்து அப்படி வாழ்ந்த நிலையிலிருந்து ஆவியானவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே கேட்க வேண்டும். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தில் கிதியோன் எப்போதும் செய்கிற வேலையிலிருந்து ஒரு மாபெரும் வளர்ச்சிக்கு தேவன் வந்து இடைப்பட்டு திருப்பினார். கழுதையை தேடிக்கொண்டு போன சவுலுக்கு ஒரு திருப்பு முனை, 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம். ஆபிரகாமுக்கு ஒரு திருப்பு முனை, ஆதியாகமம் 12:2. சவுலாக இருந்த பவுலுக்கு ஒரு திருப்பு முனை, அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம். இவர்கள் யாவரும் கடினமோ என்று விட்டுவிடவில்லை, திரும்பிக் கொண்டார்கள், அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள், உச்ச நிலையை அடைந்தார்கள். இது எப்படி அறிவது, என்ன செய்வது, என்னை இன்று அழைக்கிறார் எப்படி என்பது நான் எப்படி தெரிந்து கொள்வது? உடனே தெரியாது. வார்த்தையை வாசியுங்கள், வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். எத்தனை அதிகாரம் வாசிக்கிறீர்கள் என்பது பொருள் அல்ல. அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களா என்பதை நீங்களே உய்த்து பாருங்கள். ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக நடத்துகிறார். காலையிலிருந்து மாலை வரை எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்யுங்கள், சந்தோஷமாக இருக்கு. அதான் வார்த்தைக்கு அடிபடிவது. எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்லிவிட்டார், எங்க அப்பா சொல்லிவிட்டார், சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமாயிருங்கள். அப்ப நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருக்கிறது என்பது நீங்கள் காட்ட வேண்டும். முடங்கி படுக்கக்கூடாது. உங்களுடைய வேலையை செய்ய வேண்டும். உங்களுடைய அன்றாட வேலையை தவறாமல் செய்ய வேண்டும். அன்பினால் செய்யுங்கள். லாப நஷ்ட கணக்கு போடாதீர்கள். தேவ கட்டளைகளை அன்பினால் கடைப்பிடியுங்கள். சிரமம்தான். மேலே மேலே உயர வேண்டுமானால் ஒவ்வொரு படியாக தம் கட்டித்தான் ஏற வேண்டும். தேவனை உண்மையாக நேசித்தால் யாவரையும் நேசிக்க உங்களால் முடியும். இது டெஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை நேசியுங்கள். பெரிய வல்லமையோடு இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவரது வல்லமை உங்கள் மூலமாக கடத்தப்பட்டு வருகிறது என்பதை நம்புங்கள். இப்பொழுது சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டீர்கள். பொறுப்பாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் பிரயாணம் செழிப்பிற்கு நேராக, அன்பிற்கு நேராக திருப்பப்பட்டு விட்டது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, அழைத்தவரே, உம்மில் நாங்கள் பிழைத்திடவே, உயர்ந்திடவே, அவனியில் உமக்கென்று வாழ்ந்திடவே அர்ப்பணித்து எங்களை முற்றும் இன்றே அர்ப்பணித்தோம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.